ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோடு சோலாருக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. 930 ஸ்கொயர் ஃபீட்டில் 890 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. ரீசேல் ஹவுஸ் தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். ஹால் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 40 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friends.